இப்போது வந்து இன்று பிப்ரவரி ரெண்டு இந்த வெட்லேண்ட் டே ஈர நிலத்தை பற்றி ஒரு சிறு விளக்கமாக ஒரு காணொலியை தயாரித்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த ஏரி நம்ம லேக், கொடை லேக், அறுபத்தி நாலு ஹெக்டேர் பரப்பளவுள்ள இந்த கொடைக்கானல் லேக்கு, அதை சார்ந்திருக்கக்கூடிய நீர்பிடிப்பு பகுதியான இந்த ஜிம்கானா சதுப்பு நிலம் உலக ஈர தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடப்படுகிறது. இந்த உலக ஈர தினம் என்பது என்ன? நிலமும் நீரும் இணையும் இடம், அங்கு இருக்கக்கூடிய ஒரு இயற்கை தகவமைப்பு இந்த சதுப்பு நிலங்கள். ஈரம் என்றாலே அது ஈரப்பதம் கூடிய ஒரு நில பரப்பு, நிலப்பகுதி. அதை சதுப்பு நிலம்னு சொல்லுவோம், சகதி நிலம்னு சொல்லுவோம். ஆங்கிலேயத்தில் அதுக்கு ஆங்கிலத்தில் வெட்லேண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த வெட்லேண்ட்ஸ் அப்படின்றது ஒரு நீர்பிடிப்பு பகுதியாக இருக்கும். ஏரிக்கரை, குளக்கரை, குளத்துக்கரை போன்ற பகுதிகளில் அது வந்து எப்போதுமே காணப்படும். அது ஒரு வீணான நிலம் அப்படின்னு சொல்லி ஒரு பொது பார்வைக்கு அது தென்படும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ பெரிய வாஸ்ட் ஏரியா யூட்டிலைஸ் பண்ணாமல் சும்மா கிடக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைப்பாங்க. ஆனால் இந்த இடங்கள் மிகவும் சுற்றுச்சூழலில் முக்கியத்துவம் வாய்ந்தவை. இது போன்ற உயர்ந்த மலை தொடர்களிலேயும் மலை உச்சியிலிருந்து வழிந்து வரக்கூடிய திட திர கழிவுகளை, திட திரவ கழிவுகளை வடிகட்டி நல்ல ஒரு தண்ணீராக மாற்றி தரக்கூடிய பங்களிப்பை வழங்கக்கூடிய இந்த கோரை புற்கள் நிறைந்த ஒரு இயற்கை தகவமைப்பு தான் இந்த வெட்லேண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது கொஞ்சம் டீப்பாக பார்த்தோன்னா இங்கே இருக்கக்கூடிய புற்கள், கோரை புற்கள், மற்ற புற்கள் எல்லாமே இதில் வந்து தண்ணியை தேக்கி வச்சுருக்கதா பார்க்க முடியுது. வளமான மழை காலங்களில் வரக்கூடிய தண்ணீராகப்பட்டது இதன் வழியாக தேங்கி நிற்கும். அப்போது இந்த கோரை பொருட்களை அதை உறிஞ்சி எடுத்து சுத்தம் செய்து நமக்கு ஒரு நல்ல எடிபிள் வாட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய நன்னீராக மாற்றி தரக்கூடிய வல்லமை கொண்டது. இந்த இடம் இப்போ நம்ம இருக்கிறது ஜிம்கானா கீழ்பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம்.
இது வந்து பூமியில் வாழக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் மிக தேவைப்பட்ட ஒன்றான நல்ல ஒரு தண்ணீரை வழங்கக்கூடிய இடம். ஏற்கனவே பல காணொலிகளில் சொல்லியிருக்கோம். மழை காலங்களில் நீரை சேமித்து வறண்ட காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ப அதை வெளியேற்றி அந்த தண்ணீரை குளங்களில் நிரப்பி அதன் மூலம் பூமியில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு தண்ணீர் தாகத்தையும் விவசாய தேவைகளுக்கான தண்ணீரையும் ஆண்டு முழுவதுமாக தொடர்ந்து வழங்கக்கூடிய இந்த பகுதி அதிக முக்கியம் வாய்ந்தது. இயற்கை சார்ந்த அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வீணான நிலம்னு சொல்லி கட்டிட கழிவுகளையோ மற்ற கட்டிட கட்டுமான பணிகளையோ செய்யக்கூடாது. அப்படி செய்கிறப்போ தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும், அது வந்து நீர் ஆதாரத்தை பெருமளவு பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இதில் பல வகையான பறவைகள், வன உயிரினங்கள், வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகள் எல்லாமே இது ஒரு நீராதார நீர் ஆதாரத்தை நம்பி தான் இருக்குது. எப்போதுமே இந்த சதுப்பு நிலங்களில் பல வகையான இந்த நிலம் சார்ந்த பறவைகள் எல்லாமே இருக்கிறத காண முடியும். இதனுடைய வளமே தண்ணீரின் வளம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வளமாக பாதுகாக்கப்பட வேண்டியது இந்த காலத்தின் தேவை கட்டாயமாக இருக்குது. இந்த பகுதியை பொறுத்தளவுக்கு கொடைக்கானலுக்கு தண்ணீர் தரக்கூடிய கொடைக்கானல் ஏரிக்கு ஆகச்சிறந்த நீராதாரம் இந்த ஜிம்கானா கீழ்பூமி சதுப்பு நிலம், மிகப்பெரிய ஏரியா. இதை பாதுகாக்கும் விதமாக கொடைக்கானல் நகராட்சி சில முன்னெடுப்புகளை எடுத்திருக்காங்க. தற்போது முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த ஈர நிலத்திற்கு மீதான மனித தாக்குதல் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த ஜிம்கானா கீழ்பூமி பகுதியில் கொடைக்கானல் நகராட்சி சார்பில் ஒரு வேலி போன்ற அமைப்பு, தடுப்பு வேலி அமைச்சிருந்தாங்க. இது அமைப்பதற்கு முன்பாக இங்கே பல்வேறு சிக்கல்கள் இருந்துச்சு. நிறையா லோடுகளில் வந்து அந்த கட்டட கழிவுகள் மற்ற கழிவுகளை கொண்டு வந்து இதில் கொட்டிட்டு போவாங்க. அது பெருமளவு தடுக்கப்பட்டிருக்கு.
இந்த பேர்ட்ஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள். காமன் டவ், புல்புல் மற்றும் ஏகப்பட்ட பறவைகள் இப்போ நம்ம வந்த இடத்துல பார்க்க முடியுது. எங்கே நீர் இருக்கோ அங்கே வந்து அனைத்து ஜீவராசிகளும் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதையும் பார்த்துட்டோம். ஸோ டாபிக் வருவோம். இப்போது இந்த இங்கே பாருங்க, ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. Sorry baby. இப்போ இந்த பகுதியில் வந்து கொட்டப்பட்ட அந்த கட்டட கழிவுகள் எல்லாமே பெருமளவுக்கு நின்றுச்சுன்னு சொல்லலாம். ஒரு காலத்தில் இந்த பாருங்கள், இந்த ஒரு பேர்டு இந்த வேலி அமைச்ச பின்னாடி இந்த பாதை ஒன்று உங்களுக்கு தெரியுதா? இதுக்குள்ளே வந்து நிறையா வாட்டி நம்ம நிறையா மக்களுக்கு விழிப்புணர்வெல்லாம் போட்டிருக்கோம். இதில் இதுக்குள்ளே தான் வாகனங்களை கொண்டு போய் இந்த கிரவுண்டுக்குள்ளே எல்லாத்தையுமே ஃபில் பண்ணக்கூடிய ஒரு வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. தற்சமயம் அது பெருமளவுக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் நல்ல விஷயம். ஸோ மக்கள் கவனத்தில் வராத சில பல பகுதிகள் இந்த இடங்களில் கொண்டு வந்து இன்று காமிச்சிருக்கோம். இந்த வேலி அமைப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு போய் நிறைவு பண்ணியிருக்காங்க. வாவ், இந்த பறவை, இந்த புறா பாருங்கள், மரகத புறா. இது ஓய்வெடுக்கும் இடமாக இதை பயன்படுத்திகிட்டு இருக்கு. ஏகப்பட்ட பேர்ட்ஸ் இருக்குது சொல்லப்போனால். ஸோ இந்த மாதிரி ஒரு தீவிரமான ஒரு முன்னெச்சரிக்கையோடு கடந்த காலங்களை கம்பேர் பண்ணுறப்ப நம்ம கொடைக்கானல் நகராட்சி வந்து இந்த கொடைக்கானல் கீழ்பூமி ஜிம்கானா கிரவுண்டில் இருக்கக்கூடிய இந்த ஆகச்சிறந்த மிகப்பெரிய சதுப்பு நிலத்தை பாதுகாக்கிறத பார்க்க முடியுது. இதுபோல் ஒவ்வொரு பகுதியிலையுமே எண்ணற்ற பறவைகள் இன்றைக்கி காலையில் நம்ம ரொம்ப லக்குனுக்கு இந்த சோலை குருவி பறந்து போகிறத பார்க்க முடியுது. மொபைல் கேமரானால் நம்மளால் சரியான முறையில் அந்த பேர்ட்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியலை. அது தனியாக வந்து கவர் பண்ணிக்குவோம். பச்சை கிளிகள்லாம் போயிட்டுருக்கு, சோலை கிளிகள். மிக அமைதியான ஒரு இடம். இந்த சதுப்பு நிலங்கள் பாதுகாக்க வேண்டிய அவசியம் நீர் ஆதாரத்தை முன்னிறுத்தி சொன்னாலும் இந்த கட்டட கழிவுகளை போடுறதை தவிர்த்திருக்காங்க. ஆகையால் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இது ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக விளங்குகிறது.
கொடைக்கானலோட நீர் ஆதாரம் ஒரு பகுதிக்கு தண்ணீர் வழங்கக்கூடிய ஒரு நீரேற்று நிலையமும் இங்கே இருக்குது. தண்ணீர் பஞ்சம் ஏற்படவில்லை. அந்த நீர் மட்டம் உயர காரணமாக இருக்கக்கூடிய நகர்பகுதியில் அமைஞ்சிருக்க நம்ம லேக்கில் இருக்கக்கூடிய ஜிம்கானா கிரவுண்டு மிக முக்கிய பங்காற்றுது. ஸோ எங்கிருந்தாலுமே இந்த சதுப்பு நிலங்கள், சகதி நிலங்களை வீணான நிலமாக கருதக்கூடாது. அதில் வந்து தேவையில்லாத எத்தகைய செயலையுமே செய்யக்கூடாது அப்படின்றது தான் இந்த பிப்ரவரி ரெண்டு வேர்ல்டு வெட்லேண்ட் டேயோட ஒரு முக்கிய விழிப்புணர்வு செய்தியாகவும் கோரிக்கையாகவும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம். இப்போது நம்ம அந்த புற்களில் தேங்கியிருந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தோம். அந்த தண்ணீர் எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆதாரமாக மொத்தமாக சேர்றப்ப எந்த அளவுக்கு அது நமக்கு கிடைக்கிதுன்னு பார்க்கணுன்னா இந்த நீரேற்று நிலையம் தெல்ல தெளிவாக எப்படி கிடைக்கிது பார்க்குறோமா. அந்த தக் உங்களுக்கு இந்த சவுண்டில் பேசுகிறது கேட்கும்னு நினைக்கிறேன். இந்த சதுப்பு நிலங்களில் அமைக்கப்பட்டுள்ள இந்த ஹோஸ் போர்வெல்ஸ், அந்த போர்வெல் நீங்கள் ஆன் பண்ணாமல் இருந்தால் கூட அதோட தண்ணி தேங்கிய தண்ணீர் ஆகப்பட்டது மிகப்பெரிய அளவில் கிடைக்கிது. இதை பம்ப் பண்ணி மற்ற பகுதிகளுக்கு தேவைப்படுற இடங்களுக்கு கொடைக்கானல் நகராட்சி சார்பாக அமைச்சிட்ருக்காங்க. இந்த நீரேற்று நிலையம் ஒரு சின்ன ஒரு சதுப்பு நிலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய தண்ணீர் ஆகப்பட்டது எவ்வளோன்னு பார்க்குறப்போ இதோட முக்கியத்துவத்தை எல்லாம் நல்லா உணர முடியும்னு நினைக்கிறேன். இதை விட பெருசாக எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ணிட முடியாது. இந்த சதுப்பு நிலத்தில் வரக்கூடிய தேங்கிய தண்ணீர் ஹோஸ் போட்டதுமே ஆட்டோமேட்டிக்காகவே வந்து இங்கே வந்து சேர்ந்துருது. இது வந்து தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரமும் மக்களுக்கு தண்ணீர் வழங்கி கொண்டு இருக்குது. நம்ம தூங்கினாலும் இந்த சதுப்பு நிலங்கள் தூங்குவதில்லை. இந்த சதுப்பு நிலங்கள் தன்னோட இயற்கை சார்ந்த வேலைகளை தெள்ள தெளிவாகவே செஞ்சிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம்.
ஆகவே இப்போது வந்து இன்று பிப்ரவரி ரெண்டு இந்த வெட்லேண்ட் டே ஈர நிலத்தை பற்றி ஒரு சிறு விளக்கமாக ஒரு காணொலியை தயாரித்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த ஏரி நம்ம லேக், கொடை லேக், அறுபத்தி நாலு ஹெக்டேர் பரப்பளவுள்ள இந்த கொடைக்கானல் லேக்கு, அதை சார்ந்திருக்கக்கூடிய நீர்பிடிப்பு பகுதியான இந்த ஜிம்கானா சதுப்பு நிலம் வெட்லேண்ட், அதுலேருந்து வரக்கூடிய தண்ணீர் எவ்வளோ பெரிய ஒரு நீதாரத்தை உருவாகிருக்கு அப்படி உருவாக்கியிருக்குன்னு சொல்லலாம். இதுபோல் ஏரியை சுற்றி கிட்டத்தட்ட எட்டு டு ஒம்பது சதுப்பு நிலங்கள் இருந்திருக்கு. இப்போ அதில் சிலது காண போயிருக்கு, சிலது இன்னும் செயல்பாட்டில் இருக்குது. ஆகவே இருப்பதை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். மேலும் தொடர்ந்து நகராட்சி சார்பாக இதில் இருக்கக்கூடிய களைச்செடிகளை அப்புறப்படுத்திட்டு இந்த வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்குமே இந்த தண்ணீரை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறதுல ஒரு தெளிவான ஒரு ஒரு செயல்பாடு இதை பா காண முடியுது. ஆகவே எப்போதுமே நாம் சார்ந்திருக்கக்கூடிய அந்த சதுப்பு நில பகுதிகளை முற்றிலுமாக பாதுகாக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு நம்ம ஜான் நம்ம ஜான் வந்து கீழ்பூமி பகுதியில் வந்து பலூன் கடை வச்சுருக்கிறாரு. உள்ளூர் மக்களோட பங்களிப்பு எப்போதுமே ரொம்ப சிறப்பாக இருக்கணும். அவங்க தான் அதை கண்காணிக்கக்கூடிய இடங்களில் இருப்பாங்க. ஒவ்வொரு பகுதியிலுமே போன்ற இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகளுக்கும் எனக்கு கேமராமேன், ஏன்னா சோலோ பெர்ஃபார்மன்ஸ் தானே, கேமரா கையாண்டு நமக்காக வேண்டிய நல்ல காணொலிகளை அவர் எடுத்து தராரு. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை கொண்டு போய் சேர்றதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கார். அதுபோல் இந்த பகுதியில் அத்துமீறி நடைபெறும் செயல்கள் எதுவாக இருந்தாலுமே தன்மையான முறையில் மேன்மா மேன்மையான முறையில் எடுத்து சொல்லி அதை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஜான் அவர் இந்த காணொலியில் பதிவு பண்ணணும்னு நம்ம விரும்பினோம். என்ன ஜான், ஓகே தானே?
ஆமாம் பாய்.
ஹாப்பியா?
ஹாப்பி பாய்.
ஓகே ஓகே, சந்தோஷம். ஸோ கீழ்பூமி பக்கம் வந்தீங்கன்னா நம்ம ஜான் பாருங்கள், பலூன் ஷூட் கடை வச்சுருக்கிறாரு. ஓகே, நன்றி நன்றி நண்பர்களே.